Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில மகாலய பட்சத்துக்கான பதிவு. மகாலய பட்சம் அப்படின்னும் போது வருஷத்துல ஒரு முறை வரக்கூடிய முக்கியமான அமாவாசை இது. மாசம் மாசம் அமாவாசை வருதே அப்படின்னு தோணும். இத்தனை அமாவாசைகள் ஒரு வருஷத்துல வரக்கூடிய இத்தனை அமாவாசைகளை நாம வழிபடலைன்னாலும் வழிபட மறந்துட்டு இருந்தாலும் அந்த சூழல்ல வழிபடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கல, அந்த நாள்ல நான் வீட்டுக்கு விளக்காயிட்டேன், வீட்டுக்கு தூரம் ஆயிட்டேன் அப்படிங்கிற இந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி தவறவிட்ட சில அமாவாசைகள், இப்படி வருடம் முழுக்க நாம அமாவாசை வழிபாடுகள் தொடர்ந்து செஞ்சிருந்தாலும் சரி, தவறுதலாக மறந்திருந்தாலும் சரி, தெரிஞ்சே செய்ய முடியாத, அதாவது வழிபட முடியாத சூழலாக இருந்தாலும் சரி, அது அத்தனையுமே நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமாவாசையாக இந்த மகாலயபட்சம் அமாவாசை அப்படிங்கிறது நமக்கு வந்திருக்கு. இந்த மகாலயபட்ச அமாவாசையை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாமல் வழிபாடு பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த ஒரு அமாவாசை அப்படிங்கிறது நம்முடைய பல தலைமுறைகள் முன்னாடி, அதாவது நம்முடைய அப்பா அம்மா, அவங்களுக்கு அப்பா அம்மா, நம்முடைய தாத்தா பாட்டி, இப்படி நமக்கு முன்னாடி 7 தலைமுறைகள், நமக்கு பிறகு 7 தலைமுறைகள், இவங்க தான் வந்து முக்கியம். நமக்கு முன்னாடி இறந்த 7 தலைமுறைகள் இருக்காங்க இல்லையா, நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க 7 தலைமுறைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆசீர்வாதத்தை முழுமையா நாம பெற்று நமக்கு பிறகு வரக்கூடிய 7 தலைமுறைகள் சௌக்கியமா வாழணும் அப்படின்னு சொன்னா இந்த மகாலய பட்ச அமாவாசை அப்படிங்கறத நம்ம வழிபாடு பண்ணணும். எல்லாருக்கும் ஒண்ணு தோணும், அவங்கதான் இறந்து போயிட்டாங்களே, நாம ஏன் இதெல்லாம் கும்பிட்டுட்டு இருக்கிறது? அதாவது நாம இப்போ இந்த உலகத்துல நல்லா இருக்கோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் தான். நம்முடைய அம்மா அப்பா, அவங்களுடைய அம்மா அப்பா, அவங்களுடைய அம்மா அப்பா, இப்படி இந்த தலைமுறைகளினுடைய ஆசீர்வாதங்கள் நாம நல்லா இருந்துருக்கோம். அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாக அவங்களுடைய உலகத்துல அவங்க நிம்மதியா இருக்கணும் அப்படின்றதுக்காக நாம இப்ப இந்த மகாலய பட்சம் அப்படிங்கிறத வழிபாடு பண்றோம். இந்த மகாலய பட்சத்துல நாம செய்யக்கூடிய சில அம்சங்கள் நம்முடைய பித்ருக்களை அவங்க உலகத்துல நிம்மதியா வாழ வைக்கும் அப்படின்னு சொன்னா வருஷத்துல ஒரு நாள் நாம இந்த வழிபாடை செய்யறதுல என்னங்க சிரமம் இருக்க போகுது சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் நாம செய்யக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகள் நம்மளுடைய குழந்தைகள் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு நாம என்னென்னலாம் செய்யறோம் அப்படின்றத சொல்லும் பொழுது நம்முடைய காலம் எப்படி இருக்குமோ நமக்கு தெரியாது. நம்முடைய குழந்தைகள் நமக்கு செய்ய வேண்டிய சில விஷயங்களை அவங்க செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் அவங்களுக்குள்ள நாம கொண்டு வரணும். பிறப்பு எப்படி வந்து நிதர்சன உண்மையோ இறப்பும் அது மாதிரி நிதர்சன உண்மைதான்.
அதனால இறந்துட்டாங்க அவங்களுக்கு எதுக்கு அப்படின்னு நாம அலட்சியமா விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம காலத்துக்கு பிறகு நம்ம குழந்தைகள் நம்மளோட இருந்தாங்க இறந்துட்டாங்க அவ்வளவுதான் அப்படின்னு அவங்களும் விட்டுருவாங்க. அப்போ நாம அந்த உலகத்துல போய் என்ன அவதிப்படுவோம் அப்படின்றது நமக்கு தெரியாது. அதுக்காக நாம பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முறையாக செஞ்சு அவங்களையும் சாந்திப்படுத்தி நாம போகக்கூடிய பாதைக்கு நமக்கும் கொஞ்சம் புண்ணியத்தை தேடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அடுத்த தலைமுறைகளுக்கும் புண்ணியத்தை சேர்த்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் எதுனா இந்த தர்ப்பணங்கள், முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் தான். சரி, இப்போ இந்த அமாவாசை அப்படின்னும் போது இப்போ உங்களுக்கு உங்க மாமனார் மாமியார் இருக்காங்க, இல்ல உங்க மாமியார் இருக்காங்க, இல்ல உங்க மாமனார் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அது அவங்க பார்த்துப்பாங்க. நீங்க மகாலயபக்ஷம் அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சுட்டு சுத்தமா நீங்க அந்த பச்சரிசி சோறு அப்படின்றத செய்யும் பொழுது அதுல இருந்து ஒரு பிடி காக்காய்க்கு வச்சுட்டு அதற்கு பிறகு நீங்க சாப்பிடுறது அப்படிங்கிறது நல்லது. அதே மாதிரி அன்றைய தினம் ஒரு 4 பேருக்கோ 5 பேருக்கோ உங்களால முடிஞ்ச அன்னதானம் அப்படின்றது செய்யுங்க. இது வந்து ரொம்ப எளிமையா அமாவாசை கும்பிடாதவர்கள் கூட செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இதுவே உங்களுக்கு அமாவாசை இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கே தெரியும் அதனுடைய முறைகள் என்ன அப்படின்னு. காலையில ஆண்கள் குளக்கரைக்கு போயிட்டு தர்ப்பணம் அப்படிங்கிறத விடணும். தர்ப்பணத்துக்கு பச்சரிசி, துவரம்பருப்பு, நாட்டு காய்கறிகள், வாழைக்காய், வாழை இலை, தட்சணை முதல் கொண்டு அங்க கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு நாம எள்ளும் நீரும் பிண்டம் கரைச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அது வந்து முறையா பித்ருக்களுக்கு போய் சேர்ந்துரும். அதற்கு பிறகு நாம வீட்டுல பூஜை அப்படின்னும் போது உங்க வீட்டு பூஜை அறையில உங்களுடைய வழக்கப்படி நாமம் அப்படின்றத போட்டுருங்க. பித்ருக்களுக்கான அந்த பஞ்சபத்திர பாத்திரத்துல தண்ணி நிரப்பிட்டு, தீர்த்தம் நிரப்பிட்டு, வாசனை மலர்கள், கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாம் போட்டுட்டு ஒரு பக்கமா வச்சிருங்க. இதெல்லாம் பண்ணிட்டு அன்றைய தினம் இறந்தவர்களினுடைய போட்டோ அப்படின்னும் போது அன்னைக்கு ஒரு நாள் உங்களுடைய பூஜை அறையில முன்னாடி வச்சுட்டு நீங்க செய்யற வழக்கம் இருந்தா செய்யலாம். அப்படி இல்லைனாலும் பித்ருக்களினுடைய போட்டோ எங்க இருக்கோ அங்கேயே அவர்களுக்கான படையல் அப்படின்றது நீங்க போட்டுக்கலாம். 3 இலை வாழை இலையில போட்டு பச்சரிசி சோறு, நாட்டு காய்கறிகள் போட்டு சாம்பார், அவரைக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், சேப்பக்கிழங்கு, இந்த மாதிரி நாட்டு காய்கறிகள் இதெல்லாம் ஒரு 3 விதமான பொரியல் அதெல்லாம் செஞ்சுட்டு முடிஞ்சா வடை பாயசம் சக்கரை பொங்கலோட செஞ்சுட்டு வஸ்திரம், இறந்தவர்களுக்கான வஸ்திரம் அப்படின்னும் போது கருப்பு இல்லாமல் வஸ்திரம் எடுத்து வச்சுட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணிடலாம். இது வந்து ஒரு முறை. இதெல்லாம் எங்களுக்கு வழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க கூட ஒரே ஒரு வாழை இலையில அன்னைக்கு பச்சரிசி சோறு, பருப்பு, நெய், வெல்லம், துளசி மட்டும் வச்சுட்டு தாம்பூலம், பழம் வச்சுட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணலாம். ஆண்கள் தீப ஆராதனை பண்றது ரொம்பவும் சிறப்பு. எங்க வீட்டுக்காரர் வெளிநாட்டுல இருக்காரு, நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு நீங்க இருக்கும்போது அதை நீங்களே கூட பண்ணிக்கலாம். மனசுல எல்லாமே நல்லதா நடக்கணும், வேற வழி இல்லை, நான் தீபாராதனை பண்றேன் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க பண்ணுங்க, எந்த தவறும் கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி தீபாராதனை முடிச்சிட்ட பிறகு ஒரு கை சோறு காக்காய்க்கு வச்சுட்டு அதற்கு பிறகு நீங்க சாப்பிடலாம். இது ஒரு வகை. இது இல்லாமல் இப்போ எங்களுடைய குடும்பத்துல இந்த தர்ப்பணம் விடுறதுக்கான சூழல் கிடையாது, அமாவாசை வழிபாடு பண்றதுக்கான சூழல் கிடையாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, காலையில எழுந்து குளிச்சுட்டு வாசல்ல தண்ணி தெளிச்சுட்டு, அன்னைக்கு கோலம் போடக்கூடாது, அமாவாசை அன்னைக்கு கோலம் போடக்கூடாது. வாசல்ல தண்ணி தெளிச்சுட்டு முதல் வேலையாக உங்க வீட்டுல செடி கொடிகள் இருக்குன்னு சொன்னா அந்த செடி கொடிகளுக்கு தண்ணீர் விட்டுட்டு அன்னைக்கு கருப்பு எள்ளு, ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு எடுத்துட்டு உங்க இறந்த முன்னோர்கள் எல்லாரையும் மனசு நினைச்சுக்கிங்க. அது இல்லாமல் உங்களுக்கு கலைகள் கற்றுக் கொடுத்துருப்பாங்க உங்களுடைய ஆசிரியர்கள். அவங்க உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து நீங்க கத்திருப்பீங்க. அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க எல்லாம் தவறிட்டாங்கன்னா அவங்களெல்லாம் மனசு நினைச்சிட்டு அவங்களுடைய ஆன்மாக்கள் நல்ல விதமா அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு எள்ளும் நீரும் விட்டுருங்க. கால் படாத இடத்துல விடுங்க. அதே மாதிரி முளைக்காத இடத்துல விட்டுருங்க. ஏன்னா முளைச்சதுன்னா அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் மறுபிறவி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு விஷயம். எள்ளு அப்படின்னும் போது கருப்பு எள்ளு தான் வந்து இறைக்கணும், வெள்ளை எள்ளு இறைக்கக்கூடாது. கருப்பு எள்ளு இறைக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கக்கூடியது. வெள்ளை எள்ளு இறைக்கிறீங்கன்னா அவங்க செஞ்ச நல்ல விஷயங்களை எல்லாம் போக்கக்கூடியதாக அமைஞ்சிடும். அதனால கருப்பு எள்ளு இறைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயம். எள்ளும் நீரும் அவங்களுக்கு அதுதான் உணவு இறந்தவர்களுக்கு. சரிங்களா? இது வந்து ஒரு வகை. இந்த மாதிரி நம்முடைய முன்னோர்களை திருப்திப்படுத்தும் விதமாக நம்மளோட வாழ்ந்தவங்க தான், நம்முடைய சூழல் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. செய்ய முடியாத பட்சத்துல கைகளை கூப்பி, என்னால இன்னைக்கு இதை செய்ய முடியல, என்னால ஏதோ முடிஞ்சதை செஞ்சிருக்கேன், இதை நீ திருப்தியா எடுத்துக்கிட்டு எங்களை நல்லபடியா வாழவை, குழந்தைகளை நல்லபடியா காப்பாத்து அப்படின்னு மனசார வேண்டிக்கணும். ஏன்னா செய்ய முடிஞ்சு நாம செய்யல அப்படின்னா அது தவறு.
நம்மளால செய்ய முடியல, உடல்நலம் சரியில்லை, வீட்டு சூழ்நிலை சரியில்லை அப்படின்னும் போது அவங்களுக்கே அதனுடைய கஷ்டங்கள்லாம் தெரியும். அதனால மனசார மன்னிப்பு கேட்டுக்குங்க. இந்த வருஷம் என்னால இது முடியல, அடுத்த வருஷம் இந்த நிலைமை மாறி நல்லபடியா இருக்கிற ஒரு சூழல் வந்துச்சுன்னா கண்டிப்பா நான் உனக்கு எல்லாமே செய்யறேன் அப்படின்னு வேண்டிக்கங்க. சரிங்களா? இது எதுவுமே முடியல, நாங்க வெளிநாட்டுல இருக்கோம், எதுவுமே முடியல, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறவங்களுக்கு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, புல்லுக்கட்டு, வாழைப்பழம் வாங்கி தரலாம். ஒரு 5-6 பேருக்கு உணவு வாங்கி தரலாம். அதாவது அவங்க பசியை போக்கக்கூடிய விதமாக நீங்க செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரும். இப்படி இந்த மகாலய பட்சம் அப்படின்னும் போது நிறைய விஷயங்கள் இதை சொல்லப்பட்டிருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இதையெல்லாம் நம்மளால செய்ய முடியாது அப்படின்னு இருக்கிறவங்களும் இருப்பீங்க. அதனாலதான் உங்களுக்காக எளிமையான முறையில நான் இந்த விஷயத்த உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இந்த மகாலய பட்சம் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுல வந்து நிறைய பேருக்கு தலைக்கு குளிக்கணுமா அப்படின்ற கேள்வி வரும். கண்டிப்பா தலைக்கு குளிக்கணும். தலை ஸ்நானம் அப்படின்றது கண்டிப்பா பண்ணணும். குடும்ப தலைவிகள் விரதம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால உங்களுடைய கணவர் மட்டும் விரதம் இருந்தால் போதும். அதாவது உங்களுக்கு மாமனார் மாமியார் இல்லை அப்படின்னா உங்க கணவர் மட்டும் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து அமாவாசை வழிபாடு முடிஞ்ச பிறகு மத்தியானம் இலை போட்டு சாப்பாடு சாப்பிட்ற வரைக்கும் முடியும் அப்படின்னா விரதம் இருந்தால் போதும். மற்றபடி உடம்பு சரியில்லை, மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னும் போது இளநீர் குடிக்கிறது, இல்லைன்னா பழசாறுகள் ஏதாவது குடிக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இல்லை அவரால் முடியவே முடியாது, சாப்பிட்டாதான் முடியும் அப்படின்னும் போது பரவாயில்ல, பெரியவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு சாப்பிடுங்க. நம்மளோட அம்மா அப்பா தான், நம்மளோட தாத்தா பாட்டி தான். நாம வருந்தி நாம எதையுமே செய்யும் போது அவங்க அதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க, நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதனால நீங்க உங்களால எது முடியுமோ அதை செய்யுங்க, அது போதும். சரிங்களா? முடிஞ்சா சாயந்தரமா ஆலயத்துக்கு போயிட்டு உங்களால முடிஞ்சது திவ்ய பொருள் ஏதாவது அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இப்படி இந்த மகாலய பட்சம் அப்படின்னும் போது நம்மளால செய்ய முடியும் அப்படின்னா எந்த அளவுல முடியுமோ அதை தவறாம செஞ்சிடணும். இப்ப ஒரு சிலருக்கு மாதவிடாய் ஆயிடுச்சு அப்படின்னும் போது இது வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம். நீங்க பூஜை அறையில இதெல்லாம் பண்ண போறது கிடையாது, முன்னோர்களுக்கு செய்ய போறீங்க. அதனால நீங்க சமையல்லாம் பண்ணிட்டு உங்க கணவர்கிட்ட நீங்க அந்த சமையல் இதெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா நீங்க எப்படி அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கணவருக்கு நீங்க கைட் பண்ணீங்கன்னா அவர் அரேஞ்ச் பண்ணிட்டு அவர் தீபாராதனை பண்ணட்டும், பரவாயில்ல. அதே மாதிரி இல்லம்மா நான் எப்படி மாதவிடாய் காலத்துல நான் எப்படி சமையல் பண்ணி எனக்கு அது வழக்கமே இல்லை, ஆனா மாதவிடாய் ஆயிட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? எந்த இதுவும் வேண்டாம். ஒரு டம்ளர் பால் காய்ச்சி உங்க முன்னோர்கள் முன்னாடி வச்சுட்டு தீபாராதனை பண்ணிட்டு சாயந்தரமா உங்க கணவர்கிட்ட ஆலயத்துக்கு ஏதாவது திவ்ய பொருள் வாங்கி கொடுத்து ஆலயத்துல கொடுத்த சொல்லுங்க, அது கூட போதும். இல்லையா உங்க வயசானவங்க யாராவது ஏழ்மையில இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி எதுவோ அது உங்க கணவர் மூலமாக செய்ய சொல்லுங்க, அது கூட போதுமானது. இப்படி இந்த மகாலயபக்ஷம் அப்படிங்கிறத எப்படியாவது எந்த முறையிலையாவது நாம வழிபாடு பண்றதுக்கு தான் நினைக்கணுமே தவிர, எங்களுக்கு வழக்கம் இல்லை, நான் மாதவிடாய் ஆயிட்டேன், நான் வெளிநாட்டுல இருக்கேன், எங்களுக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லை, எங்க மாமனார் மாமியார் இருக்காங்க, நான் என்ன பண்ணட்டும், இப்படி கேள்விகள் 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 நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையும் சரி நம்முடைய குழந்தைகளும் வாழ்க்கையும் சரி எப்படியே கேள்விக்குறியாகவே இருந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா நம்முடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் தான் நாம இப்போ நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாம செய்யக்கூடிய திதி தர்ப்பணங்கள் இது எல்லாமே அவங்களுக்கு சொல்லக்கூடிய நன்றிகள் தான். எங்களுக்கு இந்த ஒரு உடலை கொடுத்துருக்கு, எங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு அறிவை கொடுத்துருக்கு, எங்களுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கு, உங்களாலதான் நாங்க நல்லா இருக்கோம், இதே மாதிரி என்னைக்குமே எங்களுக்கு துணையா இருந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நொடியும் நாம முன்னோர்களை நினைக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயம் இருக்கு. தினம்தோறும் நம்மளால நினைக்க முடியாது அப்படின்றதுனாலதான் மாசத்துக்கு ஒரு முறையாவது அமாவாசை அப்படின்றது கும்பிடுன்னு சொன்னாங்க. ஆனா மாசத்துக்கு ஒரு முறையும் நாம சில பேர் கும்பிடுறது கிடையாது. குறைந்தபட்சம் வருஷத்துக்கு ஒரு முறையாவது கும்பிட்டு அவங்களுக்கு நன்றியை சொல்லு அப்படின்றதுக்காக தான் பெரியவங்க இந்த மகாலயபக்ஷம் அப்படின்றத நமக்கு கொண்டு வந்தாங்க. அதனால இந்த மகாலயபக்ஷம் அப்படிங்கிறத எக்காரணத்தை கொண்டும் எப்படி ஸ்கிப் பண்றது அப்படின்னு பார்க்காம எப்படியாவது இதை வழிபாடு பண்ணணும் கண்டிப்பா அப்படின்னு நாம நினைச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி இதை வழிபாடு பண்ணி கும்பிட்டு விட்டுடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து கடமையாலாம் செய்யாதீங்க, மனசார ஆத்மார்த்தமா பண்ணுங்க. அதுதான் நமக்கு நல்ல பலன்களை பெற்று தரும். இன்னைக்கு மகாலயபக்ஷம் பத்தி சொல்லியிருக்கேன். இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.